அன்றைய சட்டமன்ற நிகழ்ச்சியை அமைத்து காட்டினார். பயம் என்பது மணிமங்கலத்தான் வாழ்க்கையிலே இருக்காது என்பது போல் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சருடைய வாழ்க்கையில்
அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து முதல்வர் ஸ்டாலின் பயப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
அதிமுக பாஜக கூட்டணி பார்த்து முதலமைச்சருக்கு பயம் ஜுரம் வந்துருச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
அதனே நியூஸ் ஆகும், இதெல்லாம் போயிடுமேயா. முதலமைச்சருக்கு வைத்தெரிச்சல். சரி, எங்கும் கோபமே வரலையே. சட்டமன்றத்தில் கூட பார்த்திருப்பீங்க, கோவப்பட்டு ஒரே காட்டுக்கத்தா கத்தனவர் அவர் தான். எங்க முதலமைச்சர் அனைத்தையும் உணர்ந்தவர், ஐம்புலன்களையும் அடக்கி சர்வசாதாரணமாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை வெற்றிகரமாக நடத்தி முடித்து காட்டினார். ஜனநாயகத்தின் பாதுகாவலர் என்பதற்கு சட்டமன்ற இறுதி நாள் ஒரு எடுத்துக்காட்டு. சட்டமன்றம் முடித்து விட்ட பிறகு இதுவரையில் இருந்த முதலமைச்சர்கள் கைகூப்பி வணங்கிவிட்டு செல்வார்கள். ஆனால் எங்கள் முதல்வர் இன்னார் இனியவர் என்று பாராமல் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் அவருடைய இருக்கைக்கே சென்று கையை குலுக்கிவிட்டு நான் எந்த சூழலையும் சமாளிப்பேன் என்பதை வெளிப்படுத்துகின்ற வகமாக அன்றைய சட்டமன்ற நிகழ்ச்சியை அமைத்து காட்டினார். பயம் என்பது மணிமங்கலத்தான் வாழ்க்கையிலே இருக்காது என்பது போல் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சருடைய வாழ்க்கையில் பயம் என்பது என்னவென்று தெரியாது. உறுதியாக நிற்பார், உறவுக்கு கை கொடுப்பார், உரிமைக்கு ஓங்கி குரல் கொடுப்பார். ஒன்றியத்திற்கு எந்த வகையிலும் அடிபணிந்து செல்லாத ஒரு ஆற்றல் வாய்ந்த இரும்பு மனிதர் எங்கள் முதல்வர் எடப்பாடி தான். ஒரே நாளில் Amitsha வந்து இங்கே உட்கார்ந்து அவருடைய ஆளுமையை காட்டி எதை எதையெல்லாம் காட்டி பணிய வைக்க முடியுமோ அதையெல்லாம் காட்டி பணிய வைத்து ஒரே நாளில் கூட்டணியை உறுதி உறுதி செய்துவிட்டு சென்ற அவருக்குத்தான் பயம். வயிற்றிலும் தெரிகிறது, கண்ணிலும் தெரிகின்றது. எங்கள் முதலமைச்சர் கண்ணை பார்த்தால் மின்சாரம் பாய்வதற்குண்டான தௌசண்ட் what மின்சாரம் அவர் கண்ணிலே இருந்து புறப்படுகின்றது. இதில் எதிரிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொசுங்குவார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.